எப்பவும் போல் காலையில் எழுந்தோமா, வாச கூட்டினோமா, கோலம் போட்டோமான்னு சொல்லிட்டு நம்ம கடமையை நாம் செய்ய ஆரம்பிச்சிட்டோங்க. 2 நாளாக மடிக்காமல் இருந்த எல்லா துணியுமே மடித்து எடுத்து செல்ஃபில் வச்சுட்டேன். வச்சுட்டு நேராக அப்படியே கிச்சனுக்குள்ளே போயிட்டேங்க. போயிட்டு சூடாக ஒரு டீயும் போட்டுட்டுங்க. போட்டுட்டு அப்படியே குடிச்சிட்டு என்ன சமையல் செய்யலாம் அப்படிங்கிறத யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். மாவு இருந்துச்சு, நைட்டு வச்ச சாம்பார் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் சட்னியை மட்டும் அரைச்சிடலாம், அரைச்சி தோசை சுட்டு சாப்பிட்றலாம் அப்படிங்கிறதுக்காக தோசையும் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேங்க. லைஃப்பில் நாம் நினச்சது கிடைக்கல அப்படின்னாக்கா கிடைச்சதை வச்சு வாழ்கிறது தாங்க சந்தோஷம். ஒரு பூ கிடைச்சா கூட சந்தோஷப்படுறவங்களும் இருக்கிறாங்க. பொக்கிஷமே கிடைச்சாலும் சந்தோஷப்படுற மனசு இல்லாத இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. மனசு தாங்க நம்ம வாழ்க்கையே தீர்மானிக்குது. இது உண்மை அப்படின்னாக்கா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மனசை மாற்றினா நம்ம வாழ்க்கையே மாறுங்க. அப்படியே இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃபுல் சப்போர்ட்டையும் நம்ம சேனலுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சாப்பாடு ரெடி. Thank you.